tesla நிறுவனத்தின் தலைவர் போட்ட ஒற்றை ட்வீட்டால் whatsapp பயனாளர்கள் signal மற்றும் telegram செயலியை பதிவிறக்கம் செய்து வருகின்றனர். tesla நிறுவனத்தின் தலைவர் Elon Musk use signal என்ற tweet ஒன்றை பதிவிட்டார். அவர் பதிவிட்ட சில மணி நேரங்களிலேயே whatsapp இற்கு முழுக்கு போட்டுவிட்டு signal மற்றும் telegram செயலிகளை பயன்படுத்த வேண்டும் என்று முக்கிய பிரமுகர்கள் பலர் கூறி வருகின்றனர். இதனால் கடந்த இரண்டு நாட்களில் whatsapp பயனாளர்கள் அனைவரும் signal மற்றும் telegram ஆப்பை பதிவிறக்கம் செய்து வருகின்றனர். whatsapp நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய பாலிசிக்கு பயனாளர்கள் ஒப்புதல் வழங்குவதன் மூலம் கணக்கு வைத்திருக்கும் மொபைல் எண், சேவை தொடர்பான தகவல்கள், மொபைல் டிவைஸ் தகவல்கள், ஐபி அட்ரஸ் உள்ளிட்ட தகவல்கள் அனைத்தும் whatsapp ஆல் சேமித்து வைக்கப்பட்டு Facebook நிறுவனத்துக்கு பரிமாற்றம் செய்யப்படும். இதேபோல் ஃபார்வர்ட் செய்யும் மெசேஜ்களும் whatsapp இல் கண்காணிக்கப்பட உள்ளது. whatsapp இல் பயன்படுத்தப்படும் அனைத்து வசதிகளும் signal மற்றும் telegram செயலியில் உள்ளதால் இந்த இரண்டு செயலிகளுக்கும் மாற வேண்டும் என்று பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. whatsapp ஐ போல் மீடியா ஷேரிங், வாய்ஸ் கால் வசதி, வீடியோ கால் வசதி ஆகியவை signal ஆப்பில் உள்ளது என்பது இதன் கூடுதல் சிறப்பம்சமாகும். இதேபோல் டெலிகிராமிலும் whatsapp ஐ போல் மீடியா ஷேரிங், வாய்ஸ் கால் வசதி உள்ளது. ஆனால் குரூப் வீடியோ கால் வசதி இன்னும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. இதில் whatsapp ஐ போன்று பயனாளர்களின் அடிப்படை தரவுகள் சேகரிக்கப்படுமே தவிர இருப்பிட தகவல், தொலைபேசி தகவல்கள் ஆகியவை சேகரிக்கப்படாது. இப்படி whatsapp இல் உள்ள அத்தனை வசதிகளும் signal மற்றும் டெலிகிராமில் உள்ளதால் கடந்த இரண்டு நாட்களாக போட்டி போட்டுக்கொண்டு பலர் பதிவிறக்கம் செய்வதால் சர்வர் பிரச்சனை கூட ஏற்படுகிறது.